ஜான் நாரிபோர்ட்ல முனுசாமி ஒருத்தர் உங்களுக்காக அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பான சுத்தி காட்டுவாரு இல்ல யோ

முன்சாமி முன்சாமி கம்மு தெரியாதா முன்சாமி யாருமே வல்லியாண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட் எங்க

நம்மளை பேசுறல அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு உன்னை தேடி எங்கெல்லாம் யா அலையிறது நான் எவவும் காலையிலையா பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கே நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில்சாமின் கொட்டையை நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே இது மயில்சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க உனக்கு படிப்பாசி இருக்கா ம் விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இருக்கணும் நம்ம தலையில எழுதிருக்கு ஏன் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிறேன் இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு நல்ல பேண்ட் சர்ட்ட போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கு எல்லாம் அதை தான் போட்டுட்டு போவேன் இந்த கடிதம் உண்டு கட்ட சொன்ன கேட்க மாட்டேன்ட்டான் பிளேன்ல ஏறின உடனே போட்டியா புல்ல தண்ணி யாரு போட்டா ரெண்டு சேகப் சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ் ஊத்தி கொடுத்தாங்க வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயா சொன்னேன் வேண்டாம் கேட்டியா

போலாட்டம் போடலாம் வாண்டாங்க பிரியா எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு போய் சாப்பிடுறியா அது என்ன குடல மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேண்டாம் நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல அப்படி தாண்டி இருக்கு இங்க ஆளுங்களை பாத்தியா குள்ளமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப ஒசரமா இருக்குமா சாப்பிடுறேன்

வேக வச்சு உரிச்சி உப்பு தடவி குடுத்துருக்கானுங்க அவன் சாப்பிடுற வேகத்தை பார்த்தா ஏழு எட்டு பாம்பு உள்ள தள்ளி இருப்பான் போல தெரியுது ஐயம் மாத்தா போடாத நீ அவன் கிட்ட போய் நீ சாப்பிடுறது ஆட்டு குடல் இல்ல பாம்பு குடம் சொன்ன அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான் வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல என்ன பண்ணுவாங்க ஒரு வாரம் ஜெயில தடுவான் ஐயோ முனிசாமி பாம்பு கறிது என்ன நியாயமா என் உடம்பு கேரக்கூடாது

எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு புள்ள வர கொடுக்க சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன விட்டு தனியா நீ மட்டும் போறியாக்கும் அவசரப்படாத அங்க உன் பொண்டாட்டி தனியா தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரியா அந்த வேற நான் பார்க்க கூடாதா பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவன் எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போறேங்கிறாரு நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேர் போயிட்டு வந்துறோம் வாங்க போவில டேய் தொட்டை இடிச்சி போடு வாடா அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல் எடுத்து வச்சு கோபி அப்படி பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து சப்பான் கடல்ங்கற சப்பான் மரம்ங்கற என்ன விளையாடுறியா அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்தால நமக்கு ஒண்ணுமே வாட மாட்டேன்றா மச்சான் ஏன்டா காட மாட்டேங்கற என்னைய சொன்ன உனக்கு வந்தனிக்கே சொன்னல்ல அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுனு மாட்டணும் சொன்னீங்க இந்த மாதிரி காட்டு மரம் அடுத்த மாதிரி ட்ரெஸ் பண்ண காடு மரம் செடி தான் காட்ட முடியும் நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு பங்களா எல்லாம் காட்டுறேன் யார பார்த்து காட்டு மரம் அப்படின்னு நான் இதே துணியோட தான் ஏரோப்ளைன்ல வந்தேன் ஏன் உறிஞ்சுற ஒன்னு மாதிரி எல்லாரும் உறிஞ்சினாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பயிற்சிக்காரன் சுத்தி கூட தான் பத்து பாஞ்சு பேர் கூட்டமா கூட்டமாணிப்பானுங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பார் கண்ட்ரி பட்டிக்காடு பட்டி யாரோட பட்டிக்காடுன்னு பட்டிக்காடு இல்லேனா பட்டணம் இருக்காது தெரியுமா? இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துறியா? ஜப்பானの மூஞ்சியே பேக்கறதுக்கு ஏற்பாடு பண்ற. அடேங்கப்பா. அங்க பாருங்க கொம்பாவா என்னவாச்சானது குடிஞ்சு ஊஞ்சேன்னுமா சொல்லிட்டு போறாங்க. எதையோ கீழே போட்டாங்க தேடிட்டே போறாங்க போட்ருக்கு. அட இல்லீங்க. பணக்குஞ்சி போறாங்க வள இருக்குதே.

இடத்தையும் உருட்டுது இந்த கடல

அதுக்குள்ளே போட்டோ எடுத்தா கோவச்சிட்டு போறாரு கோவச்சிட்டு போறானா முன்சாமி முன்சாமி கோவச்சிட்டியாம பின்னையா போட்டோ எடுக்க மாதமா தோல்ல கை போட்ட மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இல்ல இது நல்லா இருக்கு ஏன் பொண்டாட்டி மேல கை போட்டா உனக்கே ஆத்திரம் வருது அப்படி எல்லாம் கை போட்ட அந்த கேமரா படம் எடுக்க முடியாதியா ஆளை விடு இந்த பக்கம் வாங்க ஏடன் போட்டாது ஒரு போட்டோவுக்காக கட்டின புடிச்சு ஓரம் கட்டுறியா அட தள்ளி நின்னா தான் போட்டாலும் மாமா அப்படியா முன்சுசாமி இப்போ கொஞ்சம் தள்ளிக்க இப்போ இன்னும் கொஞ்சம் முன்சாமி இப்போ இன்னும் கொஞ்சம் டிக்கெட் நான் ஊருக்கே போயிடுறேன்